ஓம் தத்புருஷாய வித்மஹே சீதா வல்லபாய தீமஹி தன்னோ ஸ்ரீ ஆஞ்சநேய பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ராமதூதாய வித்மஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே அஞ்சனாபுத்ராய தீமஹி தன்னோ மாருதி பிரச்சோதயாத். இன்று எதிர்காலத்திலே இந்த கலியுகத்திலே இந்த படைத்தொழிலை செய்ய இருக்கின்ற ஆஞ்சநேயர் எங்கே கம்பீரமாக எழுந்து அருளப் போகின்றார் என்றால் முத்துக்குடா என்கின்ற இடம். அதாவது மீமிசல் மணல் மேல் குடி, மீமிசல் மிக அருகிலே ஆஞ்சநேயரானவர் வர இருக்கின்றார். இங்கே ஒரு காலத்திலே சிறந்த ராமருடைய ஆலயமானது பர்ணசாலை, தான தர்மத்திற்கான நித்திய அன்னதான வைபவமெல்லாம் சிறப்பாக பிரம்மாண்டமாக நடந்த இடத்திலே ஆஞ்சநேயர் அங்கே 46 அடி உயரத்திற்கு வர இருக்கிறார். இவருக்கு அணுக்க ஆஞ்சநேயர். இவரை எதிர்காலத்திலே பல கோடி, ஏன் இந்த ஊர் உலகமே வியந்து பார்க்கும்படி வந்து கொண்டாட இருக்கின்றார்கள். அதை பற்றி நமது ஆன்மீக குருவான சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து அதை நமக்கு எடுத்து கொடுத்து பல வருஷங்கள் ஆகிவிட்டது. எங்களுக்கு கிடைக்கும்போது 2000 என்று ஓரளவுக்கு நினைக்கிறேன். இதை பற்றி, இந்த ஆஞ்சநேயரை பற்றி விரிவாக கேளுங்கள். பகுதி 3 4 பகுதிகளாக சிறு சிறு பகுதிகளாக தருகிறோம். இதை எல்லோருக்கும் பகிருங்கள். இந்த ஆஞ்சநேயர் இந்த அவருடைய உருவமானது வருவதற்கு எல்லா பக்தர்களும் கண்டிப்பாக பங்கு கொள்ள வேண்டும், காணிக்கை கொடுக்க வேண்டும், பொருள் கொடுக்க வேண்டும். உங்களை எல்லாம் திருத்தாள் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். இதுபோல் யாரிடம் இதுவரை கேட்டதில்லை. முத்துராமன் என்ற பெயர் விளைந்த இடம் முத்துக்குடா. நம்ம பொழுது வழக்கத்தை சொல்கிறோம், ஏ முத்துராமா, ஏ முத்துலட்சுமி, இப்படி முத்து முத்தாக எத்தனையோ பெயர்களை தாங்கி உள்ள முத்துராமன், முத்துலட்சுமி, முத்து மீனாட்சி, முத்தம்மாள், இப்படி பல பெயர்கள் தமிழகம் எங்கும் அதிகமாக ஒலித்து பிரசித்தி பெற்றன. இது எல்லோருக்கும் தெரியும். முத்துலட்சுமி என்பது யார்? அந்த முத்துலட்சுமி என்பது சீதாதேவியை குறிக்கும். இந்த முத்து வகை பெயர்கள் ஏற்பட்ட விளைந்த இடம் முத்தான இடமே, ஸ்தலமே, மூலஸ்தான தலமே முத்துக்குடா ஸ்ரீ முத்துராமர் ஆலயம்.
அயோத்தியிலே ஸ்ரீராமர் பட்டாபிஷேக வைபவத்திலே ஸ்ரீராமருக்கு சீதாதேவிக்கு நடந்த பட்டாபிஷேகத்திலே ராமர் சீதாதேவிக்கு ஒரு அன்பான ஒரு பரிசு என்ன? அதுதான் ராமருடைய திருக்கரங்களால் ஒரு அற்புதமான சர்வசக்தி வாய்ந்த சர்வலோகத்திலிருந்து பூமாரி பெய்யும் பொழுது முத்து மாலையை அந்த சீதாதேவிக்கு ராமரானவர் பரிசு கிஃப்ட் கொடுத்தார். ஆனால் அந்த சீதாதேவியே நமக்கு பல விதத்திலும் எல்லா நேரங்களிலும் ஒரு துணையாக உதவியாக ஜெயத்தையே வெற்றியே மூலதனமாக பெற்றிருந்த இந்த ஆஞ்சநேயர் எல்லோருக்கும் எல்லா மரியாதையும் பரிசெல்லாம் கொடுத்தாகிவிட்டது. நம்மையே நம்பிக்கொண்டு ராமா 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 என்று சொல்லிக்கொண்டு இருக்கின்ற இந்த ஆஞ்சநேயருக்கு நாம் ஒன்றுமே தரவில்லையே அப்படி என்று ஏங்கி அந்த ராமர் சீதாதேவிக்கு கொடுத்த அற்புதமான அந்த முத்து மாலையை சீதா பிராட்டி அப்படியே அதை ஆஞ்சநேயருடைய திருக்கழுத்திலே அப்படியே போட்டு விட்டார். அதனுடைய அற்புதம் என்ன? அதான் சீதாதேவி கொடுத்த முத்து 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 மாலை. இந்த புராணம் சில பேருக்கு தெரியும். இது இருடிகள் ராமாயணத்திலே வரும். அப்போது ராமநாம பக்தி பெரும் பெருக்காக ஓட ஆரம்பிச்சு. எங்கே பார்த்தாலும் ராமநாம ஒலி நம்மை அறியாமலே அந்த இடத்திலே ராம் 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 ராம். அப்படி இதில் சேர்ந்த ஆஞ்சநேயரும் அந்த முத்து மாலைகளை முத்துக்களை என்ன செய்தார்? ஒவ்வொன்றாக எடுத்து அதை சுவைத்து பார்க்கின்றார். சுவைக்கும் போது என்ன வருது? அதில் ராமன் ராமர் ராம நாமத்துடைய ருசி தென்படுகின்றதா, சுவை தென்படுகின்றதா என்றதை தான் கண்ட புராண அனுபூதியையும் அதே இந்த இடத்திலே உண்டு. இந்த முத்துக்களைத்தான் அயோத்தியிலிருந்து ஸ்ரீராம பகவான் சீதாதேவியின் உத்தரவு ஆக்ஞையால அப்படியே திரண்டு உருண்டு குவிந்து பல கோடி சக்திகளாக பெருகி தோன்றிய அற்புதமான ஒரு பெரும் மலைத்தலமாக இந்த முத்துக்குடா இருந்தது. இங்கே இம்மூர்த்திகளின் ஸ்பரிசம் பரிசனம் எப்படி தொடும் பொழுது அந்த அப்படி ஏற்பட்ட ஒரு தெய்வ சக்தி வாய்ந்த முத்துக்கள் கோடி கோடியாக அள்ள அள்ள குறையாத அப்படியே மலை மலையாக விருத்தியான இடம் முத்துக்குடா. இந்த முத்துக்குடாவை சக்தி வாய்ந்த ராம ஆஞ்சநேயர் ஸ்தலமாக அப்பொழுது திகழ்ந்தது. இப்பொழுது ரகசியமாக இருக்கிறது. ஒரு காலத்திலே திருவண்ணாமலை மாணிக்க மலையாக, வைடூரிய மலையாக, நவரத்ன மலையாக இருந்து இந்த கலியுகத்திலே நம் கண்களுக்கு வெறும் கல் மண் மலையாக தெரிகின்றது. ஆனால் முத்துக்குடாவை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். உலகமே சர்வலோகமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு வர இருக்கின்றது. இந்த இடமானது மீமிசல் ஸ்ரீ கல்யாண கோதண்டராமர் ஆலயத்திலே முத்துக்குடா ஸ்ரீ இந்த அனுமார் ஆலய பூஜைக்கான ஏற்பாடுகளை நீங்களெல்லாம் செய்து கொண்டு செல்ல வேண்டும். இப்பொழுது கட்டுமான வேலையானது ஆரம்பித்திருக்கிறது. ஆனாலும் அங்கே செல்வதற்கு முன்பு இந்த கல்யாண கோதண்டராமர் ஆலயத்துக்கு செல்லுங்கள். இது ஒரு அற்புதமான விஷ்ணுபதி மகா திருத்தலமான திருமஞ்சன, அதாவது அபிஷேக ஸ்தலமான மீமிசல் ஸ்ரீ கல்யாண கோதண்டராமர் மற்றும் அர்ஜுன வனேஸ்வரர் என்கின்ற அற்புதமான சிவாலயமும் சேர்ந்து சிவா விஷ்ணு தலமாக ஒரே வளாகத்திலே ஒரே காம்பவுண்டிலே இருந்து இந்த இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலே மீமிசல் எஸ்பி பட்டினம் தீர்த்தாண்டதானம் தொண்டி செல்லும் சாலையிலே இந்த முத்துக்குடா ஸ்தலமானது அமைந்திருக்கு. நாகப்பட்டினத்திலிருந்து நாங்கள் போகணும் சார். நாகப்பட்டினம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி இதையெல்லாம் ECR Setu சாலையிலே நீங்கள் செல்லும்போது திருத்துறைப்பூண்டி, அதிராம்பட்டினம், மீமிசல், முத்துக்குடா இப்படி தொண்டி பேருந்து வழியாகவும் தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடியிலிருந்தும் மீமிசலுக்கு பஸ் வசதி இருக்குது. உடனடியாக புறப்படுங்கள், போய் இப்பொழுதே பாருங்கள். பகுதி 2 பார்ப்போம். இது சம்பந்தமான பொருள் உதவி கொடுக்கின்றவர்கள் நான் கொடுக்கின்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 9841014799. மீண்டும் சொல்கிறேன், 9841014799. திரு கிருஷ்ணன் குருஜி அவர்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதை தொடர்ந்து நீங்கள் முத்துக்குடாவிலே சேவை செய்ய விரும்பினால் எல்லோருக்கும் இது கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. இங்கே திருப்பணியானது ஆரம்பித்து விட்டது. நீங்கள் எல்லோரும் பங்கு பெற வேண்டும். பழைய காலத்திலே ராமருடைய காலத்திலே இருந்தது போல இங்கே ஆலயமானது வர வேண்டும். இது வரப்போகின்றது. ஆனால் எல்லோருக்கும் தெரிவித்து, ஊர் இழுத்தால் தான் தேர் நன்றாக வரும். விண்ணுயர ஓங்கி உயர்ந்து அருளும். இது 30 அடிக்கும் மேல் வர வேண்டும் என்பது நமது வாத்தியாருடைய கட்டளை. அந்த திருவடிவத்தோடு இந்த ஸ்தலத்திலே அனுமார் மூர்த்தி நிச்சயமாக வருங்காலத்திலே தரிசனத்திற்கு எழுந்து அருள்வார் என்பது சித்தனுடைய சத்திய வாக்கு. இது திண்ணம் நிறைந்தது. பக்த கோடிகள் ஆலய திருப்பணியோடு விஸ்வரூப ஆஞ்சநேயர் சுதை வடிவிற்கும் ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். உலகத்தார் எல்லோருக்கும் யாவருக்கும், குறிப்பாக எளியோர்க்கும் பாமரருக்கும் சிறு வயதினருக்கும் இவை இளைய தலைமுறைக்கும் நல்ல வரங்களை அள்ளி அளிக்கும் ஸ்தலம். தினசரி வாழ்க்கையிலே பலவிதமான கஷ்டங்களுக்கும் இடையிலே துடிதுடித்து வாழ்வோருக்கும் வசதி இருந்தும் மனதிலே அமைதியே இல்லை என்று தவித்து வாழ்கின்றவர்க்கும் நல்ல சந்ததி பாக்கியம் இல்லாமல் வருந்துவோருக்கும் தீய வழக்கங்களுக்கு ஆள்பட்டு அடிமைப்பட்டு வாடுவோர்க்கும் இதை இந்த இறை தரிசனத்திலே நாட்டம் கொண்டோருக்கும் ஆஞ்சநேய பக்தி அந்த மணிகளுக்கும் அணுக்க ஆஞ்சநேயரே யோகமுத்து என்கின்ற ஒரு சக்தியை இந்த அனுமாரால் கொடுத்து நல்வழி காட்டி கனிந்து காத்தருளும் அற்புதமான ஸ்தலம் முத்துக்குடா. முத்துக்குடா என்பதை நீங்கள் இப்பொழுதுதான் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த ஊரிலே உள்ளவர்களுக்கு தெரியும். பித்திருக்களுக்கும் எப்பேற்பட்ட பித்திருக்கும் கைவல்ய முக்தாதி முக்தி, அதாவது முக்தாதி முக்தி போதம், அப்படிப்பட்ட ஒரு நிலையை தரும் அற்புதமான ஸ்தலம். 4 தெய்வ மூர்த்திகள் ஸ்பரிசித்த தெய்வ முத்து நான்மணி தெய்வ முத்து மாலை ஸ்தலம் இந்த முத்துக்குடா. பகுதி 2 பார்ப்போம். முத்துக்குடா ஆஞ்சநேயர் சக்தி ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுக்கு ஜெய் என்று முடித்து பகுதி 2 ஆரம்பிப்போம். முத்துக்குடா எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.